இஸ்ரேல் நடத்திய குண்டுவீச்சில் மீண்டும் 3 பணைய கைதிகள் பலி. டெல் அவிவில் புதிய கொந்தளிப்பு. இஸ்ரேல் பணைய கைதிகளை உயிருடன் மீண்டும் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்க நினைக்கிறோம். ஆனால் பெஞ்சமின் நெதன்யாகு தொடர்ந்து குண்டு வீசி அவர்களை கொன்று வருகிறார் என ஹமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது. அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள புதிய வீடியோவில் 3 இஸ்ரேல் பிணைய கைதிகள் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருப்பது போல் காட்டப்பட்டுள்ளது. ஆனால் அந்த 3 கைதிகள் தற்போது உயிருடன் இல்லை என்றும் இஸ்ரேலின் தாக்குதலில் கொல்லப்பட்டு விட்டார்கள் என ஹமாஸ் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ ஒட்டுமொத்த இஸ்ரேலையும் புரட்டி போட்டு வருகிறது. ஹமாஸ் வீசிய ராக்கெட்டுகளைப் போல அவர்கள் வெளியிட்ட இந்த வீடியோவும் கடும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத் அமைப்பு வெளியிட்ட வீடியோவில் 3 கைதிகள் பேசினர். அவர்கள் கூறும்போது, நீங்கள் எங்கள் உடல்களைத்தான் பெறப்போகின்றீர்களா என இஸ்ரேல் அரசியல்வாதிகளை நோக்கி கேள்வி எழுப்பினர். எலாட் கட்சிர் என்ற முதியவர் பேசும்போது, இஸ்ரேல் படை எங்கள் மீது குண்டு வீசாது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. எப்போது மரணம் வரும் என தெரியவில்லை. மிகவும் மோசமான நிலையில் உள்ளோம். இஸ்ரேல் மக்கள் எங்களுக்காக அரசுக்கு அழுத்தம் தர வேண்டும் என பேசினார். இந்த வீடியோ பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்போது ஹமாஸ் மேலும் ஒரு புதிய வீடியோவை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் குண்டுவீச்சில் இதுவரை 60 கைதிகள் கொல்லப்பட்டிருக்கலாம் என லெபனானின் அல் மயாதின் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது.